குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே எல்லாம் எல்லாமல்லாம் அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி அம்பிகாசு சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளை வணங்கி இந்த நாயடியேன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலர் அடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய கடவுளருள் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசணேசன் சுவாமியுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே குரு வக்ர நிவர்த்தி பொதுவாக யாராக இருந்தாலும் ரொம்ப அநோன்யமான ஒரு தம்பதியாக கூட இருப்பாங்க க்ளோஸாக அப்படி இருப்பாங்க அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு கெமிஸ்ட்ரி ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் அப்படிப்பட்ட தம்பதிகளுக்குள்ள கூட கடந்த ஒரு ஐந்து ஆறு மாதங்களில் நிறைய சண்டை சச்சரவுகள் வந்திருக்கும் இது எது எடுத்த உடனே நான் ஏன் அந்த கப்புல்ஸ் தம்பதிகளை சொல்கிறேன்னா அந்த அளவுக்கு ஒத்தருக்கு வந்து வீட்டுக்கார புரிஞ்சுட்டு கணவனை புரிஞ்சுட்டு அப்படி நடந்துக்க கொள்ளக்கூடிய தம்பதிகளுக்குள்ள கூட ஒரு பிரிவுகள் ஒரு சின்ன மன கருத்து வேறுபாடுகள் அப்படிலாம் ஏற்பட்டு இருக்கும் அப்போ நார்மலா ஒரு பிஸ்னஸ் இருக்கட்டும் ஒரு பார்ட்னர்ஷிப்பாக இருக்கட்டும் அல்லது ஒரு ஜாப் ரிலேட்டடாக இருக்கட்டும் இந்த குரு பகவான் எப்போ வக்ரகதி அடைந்தாரோ ரிஷபத்தில் இப்ப குரு பகவான் இருக்கிறார் ரிஷபத்தில் குரு பகவான் இருக்கிறார் ரிஷபராசியெல்லாம் போட்டு வதைக்கிறார் அதோடு மட்டுமல்ல பன்னிரெண்டு ராசிக்குமே இந்த குரு பகவான் எப்போ வக்ரகதி அடைந்தாரோ அதிலிருந்து உத மேலே உத அடி மேலே அடி ஏ இப்போ நம்ம தமிழ்நாடு அரசாங்கத்தையே எடுத்துக்கோங்க தமிழ்நாடு அரசாங்கத்தையும் எடுத்துக்கோங்க ஒரு கடகராசி கடகலக்னமாக இருக்கட்டும் சிம்ம ராசி சிம்ம லக்னமாக இருக்கட்டும் அடுத்து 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 தமிழக அரசுக்கு தேவையில்லாத ஒரு பேர்கள் எங்கெங்கோ இவங்களுக்கும் அங்கே நடக்கக்கூடிய சம்பவத்துக்கும் தொடர்பு இல்லை ஆனால் எங்கேயோ ஒரு சப்ஜெக்ட் நடக்குது அது அரசாங்கத்துக்கு அவப்பேர் ஏற்படுத்துது அப்போது அரசியலாகட்டும் சினிமா துறையாகட்டும் சினிமா துறையில் நம்ம ரெண்டு மூணு சப்ஜெக்ட் பார்த்தோம் ரெண்டு மூணு சப்ஜெக்ட் பார்த்தோம் சினிமா துறையில் அதே போல் அரசியலில் பாருங்கள் பல நெருக்கடிகள் அதே தான் தொழில் அமைப்புகள் அப்போது ஒரு நல்ல பொசிஷனில் இருந்து வந்தவர்கள் கூட நல்ல பேர் எடுத்துகிட்டு வந்தாங்க நல்ல ஒரு இமேஜை சம்பாதிச்சாங்க நல்ல பேரை சம்பாதிச்சாங்க அந்த மாதிரியான நபர்கள் கூட நிமிஷமாக காலம் மாறிவிட்டது திரும்பி பார்க்கறதுக்குள்ள எல்லாம் நடந்து முடிஞ்சிடுச்சு அப்போ இந்த குரு எப்போ வக்ரம் அடைந்தாரோ அந்த சமயத்திலிருந்தே வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் ஒவ்வொருவருக்கும் உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கு அது வீடானாலும் குடும்பமானாலும் ஜாப் ஆனாலும் ஃபேமிலி ஆனாலும் பிஸ்னஸ் ஆனாலும் அரசியல் ஆனாலும் மெயினா அரசியல் குடும்பங்கள் சார் அரசியலில் இன்னும் கூட நிறைய விஷயம் நம்ம சொல்ல சொல்ல முடியும் நம்ம பொது நம்ம சொல்ல முடியாது ஒரு சீனியர் அரசியல் தலைவர் அவங்களுக்கு எல்லாம் கூட இப்போ ஒரு என்கொயரி அப்படி இப்படின்னு ஓடிக்கிட்டு இருக்கு உண்மையா இல்லையா அது இதுன்னு ஓடிக்கிட்டு இருக்கு அவங்கள நினைச்சே பார்த்துருக்க மாட்டாங்க காரணம் இந்த குருவுடைய வக்ரம் நம் பல முறைகளில் அதை நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம் அப்போ இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார் அப்படின்னு சொன்னால் முதல்ல உங்கள் எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி பிப்ரவரி மாதம் அஞ்சாந்தேதியோடு பிப்ரவரி மாதம் அஞ்சாந்தேதி சாயந்தரம் அல்லது ஒரு மதியானம் ஒரு பன்னெண்டு மணிக்கெல்லாம் குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து விடுகிறார் நான் இன்னொரு சப்ஜெக்டையும் சொல்கிறேன் இந்த மாதிரி ஒரு துன்பம் வரும்போது இப்போ ஜாதகம் ஜோதிடம் என்பது என்ன உங்களுக்கு ஒரு கஷ்டம் வரப்போகுதுப்பா இந்த கஷ்டத்துலேருந்து நீ இதை தப்பிச்சுக்கும் எதுக்கு நீ இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் ஒரு செலவு பண்ணு அது பரிகாரமாக பண்ணுறியோ தானமாக பண்ணுறியோ மனமும் வந்து செய் அப்படின்னு சொல்லும்போது அதை நம்பிக்கையாக செய்கிறவங்க தப்பிச்சுக்கிறாங்க அதை போடா நீ பெரிய இது இது இதெல்லாம் சொன்ன நம்ம கேட்டணுமா சும்மா ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லி அதை ஸ்கிப் பண்ணுறவங்க மாட்டிக்கிறாங்க இதுதான் நிதர்சனமான உண்மை அப்போ இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்தால் உங்களுக்குன்னு இல்லைங்க உலகத்துக்கே இந்த பிரபஞ்சத்திற்கே இந்த பூமி பந்து இருக்கே இந்த பிரபஞ்சத்திற்கே அந்த குருவுடைய வக்ர நிவர்த்தி ஒரு மிகப்பெரிய நன்மையை செய்யும் சார் இப்போ இருக்கிற கிரக அமைப்புகளில் இன்றைக்கி இருக்கிற பிளானட்ஸுடைய அந்த பொசிஷனில் குரு மட்டும் தான் சார் ஓரளவுக்கு நல்ல இடத்துல இருக்கிறாரு ஆனால் அந்த குருவையே வக்ரமானதால் தான் சார் எல்லாமே தலைகீழே மாறி போச்சு எல்லாமே தலகீழ மாறி போச்சு எப்போ ஆரம்பிச்சு புரட்டாசி மாதம் ஆரம்பித்த விஷயம் இது செப்டம்பர் மாதம் ஆரம்பித்த விஷயம் இது செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் டிசம்பர் ஜனவரி பிப்ரவரி பிப்ரவரி அஞ்சாம் தேதியோடு இது முடியுது அப்போ ஐந்து மாதங்கள் ஏறக்குறைய நூற்றி ஐம்பது நாட்கள் அரை வருஷம் இந்த பிரபஞ்சத்திற்கே எல்லாமே மாறுபட்ட விஷயங்களாக நடந்துவிட்டது ஸோ கவலை வேண்டாம் உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே இந்த குரு வக்ரணிவர்த்தி அடைகிறாரு இதனால் உங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள் பலதரப்பட்ட மாறுபட்ட மாறுதலான விஷயங்கள் எல்லாம் மறைஞ்சு ஒரு நார்மல் பொசிஷனுக்கு அல்லது எதெல்லாம் உங்களுக்கு தவற தவறாக நடந்ததோ அதெல்லாம் மாற்றி அமைச்சக்கூடிய திரும்பவும் பழைய சூழ்நிலை திரும்பவும் பழைய வாழ்க்கை திரும்பவும் மீண்டு எழுந்து நிமிர்ந்து வரக்கூடிய ஒரு நல்ல நேரம் நல்லா இருந்தா சாமி எனக்கு இப்படி ஆயிடுச்சுங்க நீங்கள் சொல்கிறது கரெக்டுங்க சாமி அப்படின்னு சிந்தித்து உணர்ந்து சொல்லுகின்ற வகையிலே உணர்ந்து சொல்லுகின்ற ரொம்ப அது அப்படியே டீப்பா சாமி நீங்க சொல்றது கரெக்டுங்க தான் சாமி எனக்கு இருந்தது அப்படின்னு ரொம்ப ஒரு டெடிக்கேட்டடா உணர்ந்து சொல்லுகின்ற வகையிலே இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தி அடைகின்றது அப்போ இந்த குரு வக்ர நிவர்த்தி அடுத்து வரக்கூடிய சனி பயிற்சி ராகு கேது பயிற்சின்னா இந்த குருவே பயிற்சி அடைய போறார் குருவே பயிற்சி அடைஞ்சு மிதனத்துக்கு போக போறார் அதுப்புறம் அதிச்சாரம்னு கடகத்துக்கு போக போறார் ஸோ இந்த குருவை வச்சு தான் இந்த வருஷமே உங்களுக்கு ஓடப்போகுது ஸோ இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தம் நிவர்த்தி உங்களுக்கு என்ன செய்யப்போகுது அப்படிங்கிறத ரொம்ப சிம்பிளாகவும் அதே சமயத்தில் வேல்யூபிளாகவும் தொகுத்து பார்த்து விடலாம் பாருங்கள் அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே மகர ராசி அன்பர்களே குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பொதுவாக இந்த வக்ர நிவர்த்தியை பொறுத்தவரையிலும் ஒரு ஒரு ராசியாக நம்ம சொல்லிட்டு வரோம் இப்போ பத்தாவது ராசியாக மகரத்துக்கு பேசுகிறோம் உண்மையிலேயே தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் இனி வரும் காலங்களில் கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே வருமானம் போச்சு யாருக்கே மகர ராசி ஒரு நல்ல ராசியாக இருந்தது யார் கண்டுபட்டதோ தெரியல மொத்தமும் காலியாகிடுச்சி ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்கு ஏகப்பட்ட திருஷ்டி சில இடங்களில் அவங்க பெற்றோர்களே ரொம்ப திருஷ்டியாக இருக்காங்க ஒரு சில இடங்களில் அவர்களுடைய பெற்றோர்களே திருஷ்டியாக இருக்காங்க குடும்பத்துக்கு அல்லது ஒரு போட்டி பொறாமையில் வந்து போயிடுது நிறைய குடும்பங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த உறவு முறைகள் மாமனார் மாமியார் இல்லை அப்பா அம்மா அல்லது சகோதரம் பெற்று குடும்ப உறுப்பினர்கள் அப்படி வச்சுப்போம் சொந்த பந்தங்கள் யார் கண்ணுப்பட்டதோ தெரியல வாழ்க்கை நல்லா போயிட்டுருக்கும் லைஃப் வந்து ஒரு நல்ல முறையில் போயிருக்கும் திடீர்னு அது வந்து டோட்டலாக டேமேஜ் ஆகிருக்கும் லைஃபே டேமேஜ் ஆகிருக்கும் இப்போ இது எல்லாத்துக்கும் என்ன காரணம் அப்படின்னா நிச்சயமாக சனி பகவானுடைய வக்ரமும் குரு பகவானுடைய வக்ரமும் காரணம் போராத குறைக்கு மகர ராசி என்பர்களே நீங்கள் யாருமே பாம்பு தோஷத்தை நாகதோஷத்தை பற்றி கணிப்பதே இல்லை நாகதோஷம் நடந்துகிட்டு இருக்கு சார் விஷத்தை கக்குது சார் ராகு பகவான் உங்களுக்கு பதினோராவது பாவத்தை பார்க்கிறார் ராகுக்கு நீங்க பதினொன்னு அல்லது மூணு பதினொன்று இப்படி வச்சுக்கோங்க ராகு மூணாவது பார்வையாக உங்களை பார்க்கிறார் அதே சமயத்தில் உங்களுக்கு அஞ்சாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குருவையும் ராகு பார்க்குறாரு உங்கள் ராசியையும் பார்த்து உங்கள் ராசிக்கு யார் நல்லது பண்ணுறா அஞ்சாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு அப்போ ரெண்டு பக்கமும் அந்த ராகு விஷத்தை கக்குவதுனாலே விஷம்னா என்ன ஒரு புகை கரும் புகை அப்படி வச்சுப்போமே இங்கேயும் இருள் சுழ்ந்துரு அஞ்சாம் பாவத்து உங்களுக்கு யார் ஒரு வெளிச்சமாக லைட் அடிக்கிறாங்களோ அந்த வெளிச்சத்தையும் சாமி மறைச்சுறாரு விஷம் போய் மறைச்சிருது உங்கள் ராசிக்கு கிடைக்க வேண்டிய நன்மையையும் கரும் புகை சூழ்ந்து டார்க்காக மறைச்சிருது இப்போது மகர ராசி அன்பர்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல இதுதான் உண்மையான சூழ்நிலை உண்மையா இல்லையா ஜோதிடத்தை எப்படியும் பார்க்க வேண்டும் சார் நீங்கள் நீங்களே ஜோதிடராக இருக்கலாம் சந்தோஷம் நீங்களே ஜோதிடராக இருக்கலாம் பெரிய வல்லுநராக இருக்கலாம் நிறைய அன்பர்களுக்கு வழிகாட்டக்கூடியவராக ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் குருவாக கூட நீங்கள் இருக்கலாம் ஆலயங்களிலே இறைப்பணி செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம் சகல சாஸ்திரங்களையும் பலவிதமான சாஸ்திரங்களையும் கற்று தேர்ந்து மடாதிபதிகளாக ஆதீன கர்த்தாக்களாக நீங்கள் இருக்கலாம் ஆதீனங்கள்லாம் சும்மா கிடையாது நம்மளாம் இருக்கோம் அவங்களுக்கு எல்லா கலைகளும் தெரியும் ஜோதிடம் தெரியும் சாஸ்திரம் தெரியும் தர்மம் தெரியும் சைவ சித்தாந்தம் தெரியும் வேதங்கள் தெரியும் எல்லாமே ஆதீனங்கள் வடாதிபதிகள்லாம் அவங்களுக்கு சகல சாஸ்திரம வித்தைகளும் தெரிஞ்சிருக்கும் அப்போது மகர ராசியாக நீங்கள் இருப்பீர்களேயானால் இருள் சூழ்ந்ததற்கான காரணம் இதுதான் ராகு அப்போ ராகு பகவான் ஒரு பக்கம் மூணாவது பார்வையாக உங்கள் ராசியையும் பதினோராவது பார்வையாக குருவையும் மறைக்கின்ற காரணத்தினாலே மகர ராசிக்கு நடக்க வேண்டிய எந்த நன்மையும் இதுவரை நடைபெறவில்லை அப்போ இப்போ மட்டும் எப்படி சாமி நடக்கும் இந்த குரு வக்ரகதியில் இருந்திருக்கிறாரு அதிலும் குறிப்பாக இந்த அஞ்சு மாதம் நீங்கள் வேணால் உலகம் முழுவதும் வாழக்கூடிய மகர ராசி அன்பர்களே நீங்கள் யூகிச்சு பாருங்கள் சிந்திச்சு பாருங்கள் இந்த செப்டம்பர் மாதத்தில் இருந்து உங்களுக்கு நடந்த சப்ஜெக்டு உங்களுக்கு ஏற்பட்ட அவப்பெயர்கள் உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் அல்லது உங்கள் நீங்கள் சந்தித்த விபத்துக்கள் அல்லது நீங்கள் உங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள் அல்லது உங்களுக்கு ஏற்பட்ட மன கவலைகள் அல்லது அங்கே ஏற்பட்ட கலகங்கள் ஏதாவது சகுனி வேலை கலகங்கள் நடந்திருக்கலாம் உங்களுக்கு உண்மையான வேலையாட்கள் அமையாமல் இருந்திருக்கலாம் வேலை செய்கிறவங்க வந்து தூய்மை இல்லாமல் திருட்டுக்களில் ஈடுபட்டிருக்கலாம் பொருட்கள் அளவு போயிருக்கலாம் புரியுதுங்களா அப்படின்னா பெரும் கலகங்கள் சூழ்ச்சிகள் ஏற்பட்டிருக்கலாம் வீண்வழி அவமானங்கள் ஏற்பட்டிருக்கலாம் செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகளாக இருக்கலாம் அல்லது பதவிகள் குறைவு ஏற்பட்டு இருக்கலாம் உயர்ந்த பதவி பதவி மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கலாம் இருக்கலாம் அடுத்து அடுத்து எல்லாமே உங்களுக்கு அகெய்ன்ஸ்டாக இருக்கலாம் புரியுதுங்களா அடுத்தடுத்து நீங்கள் நல்லது நினச்சி எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் இது நமக்கு நல்லா இருக்கும் அது நமக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அடுத்த அடுத்து நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே கூட உங்களுக்கு மாறுபட்டதாக இருக்கலாம் அப்போ இது எல்லா இது இது எல்லாத்துக்கும் காரணமாக அமைச்சு நான் சொல்கிற அந்த டைம் பீரியடை மேட்ச் பண்ணி பாருங்கள் செப்டம்பர் மாதத்தில் இருந்து அல்லது ஜூன் மாதம் முப்பதாம் தேதியிலிருந்து நீங்கள் மேட்ச் பண்ணி பாருங்கள் மாறுபட்டதாக இருந்திருக்கும் அப்போ அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் உலகம் முழுவதும் வாழக்கூடிய இனதிறமை மகர ராசி நேயர்களே இந்த பிப்ரவரி மாதம் அஞ்சாம் தேதியிலிருந்து படிப்படியாக நன்மை நடைபெறும் குறிப்பாக இந்த ராகுவால் வந்த பிரச்சனைகள் சார் நீங்கள் மாட்டோம் ஸ்மூத்தாக போயிட்டுருக்க லைஃபு திடீர்னு ஒரு பிரச்சனை ஏற்படும் ஸ்மூத்தா போயிட்டு சார் லைஃபு ஜாப்போ பிசினஸோ தொழிலோ அமைப்போ வாழ்க்கையோ ஸ்மூத்தா போயிட்டு இந்த ராகு என்ன பண்ணுவாருன்னா திடீர்னு ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணுவார் சம்மதமே இல்லாம எவனோ ஒருத்தவங்க வந்து கத்திட்டு போவான் யாரோ ஒருத்தர் வந்து கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு போவாங்க சண்டை போட்டு போவாங்க உங்களை ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் வச்சு செஞ்சுட்டு போவான் அவன் எதுக்கு வந்தான் ஏன் கத்துறான் என்ன நீங்க நீங்க ரியலைஸ் பண்றதுக்கு ஒரு வாரம் ஆகும் சிறு சிறு விபத்துக்கள் பெரிய பெரிய விபத்துக்கள் ஆப்ரேஷன்ஸ் உடல்நிலை ஆரோக்கியங்கள் ஆப்ரேஷன்ஸு இதெல்லாம் நிறைய நடந்திருக்கும் நிறைய நிறைய நடந்திருக்கும் பணங்காசு இழப்புகள் ஏமாற்றங்கள் இதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஏமாறுவது ஆசையை காட்டுறது ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்டு இதிலாம் நிறைய பணம் காசு போட்டு ஏமாறுவது நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் சார் ஒன்றுமே இல்லாத சாதாரண ஒரு கூலி தொழிலாளி ரெண்டரை லட்சம் ரூபாய் ஏமாந்துருக்கார் சார் ஷேர் மார்க்கெட்டில் மகர ராசி ராகு பண்ண வேலைங்க நம்ம ராகு பண்ண வேலை ஐம்பதாயிர ரூபா போட்டோம் ஐம்பதாயிரரூபா போடு நாலு வாட்டி போடு அப்புறம் என்ன சொல்கிறாங்க நீங்கள் தொண்ணூறாயிரம் போட்டால் உனக்கு ஆறு லட்ச ரூபா வரும் எங்கேயோ நகை அடமானம் வச்சு அஞ்சு பைசா வட்டிக்கு வாங்கி கொண்டு போய் ஐம்பதாயிரரூபா கட்டா நாற்பதாயிரரூபா வந்துட்டு இருக்கீங்க நாற்பதுரூவா கட்டினாதான் கட்டினா காசாவது நீ எடுக்க முடியும் நீ ஆறு லட்ச ரூபா சொன்னீங்க ஐ இது இப்போ வராது நீ ஆறு வருஷம் காத்திருக்கணும் சாதாரண ஒரு கூலி தொழிலாளி ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு கொண்டு போய் மாட்டிகிட்டு உட்காந்துருக்கேன் சார் அப்ப இதெல்லாம் ராகுவுடைய சூழ்ச்சி இதை போல ராகுடைய சூழ்ச்சியினால் வெளியில சொல்ல முடியாத பலவிதமான நான் சொன்னதெல்லாம் இல்லாம உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் இப்போ நீங்க இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கை சூழ்நிலைகள் இதெல்லாம் மாறுபட்டதாக இருக்கும் அப்போ இந்த மாதிரி கடுமையான கால நேரங்களில் இருந்து நல்ல நேரம் துவக்கும் கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே அப்போ கஷ்டத்தில் இருக்கிறீங்க மட்டும் தெரியுது அந்த கஷ்டம் ஏன் ஏற்பட்டதுன்னு தெரியுது அந்த கஷ்டம் இப்போ விலக போகுதுன்னு தெரியுது எப்படி விலகும் என்பது தான் கேள்வி நீங்கள் எல்லாம் சொல்கிறீங்க ஆமாம் நான் கஷ்டப்படுறேன் ஆமாம் நான் சிக்கலில் மாட்டிக்கிட்டேன் சரி நல்லது நடக்கும் அது எப்படி நடக்கும் அதற்கு உங்களுடைய பேசும் என்பதை மீண்டும் அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்